எடுத்துக்கொள்ளுதுன்னா என்னன்னு கேளுங்க, தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னன்னா, பூசையில போய் உட்கார்ந்துட்டோமா, பிதாசுதன் அப்படியே கையை காலை அப்படியே ஒரு எக்ஸசைஸ் போட்டோமா கிளம்பணுமான்னு இருப்பான். நான் சிலர்லாம் பார்த்துருக்கேன், பைக்கில் போகும்போது குடி போதையில போகும்போது அப்படியே கோயிலை பார்த்து ஒரு பக்தி. அது என்னடா பக்தி பார்த்துருக்கீங்களா நீங்க? குடி போதையில போயிட்டு இருப்பான் அவனாது, ஆனா கோயிலை பார்த்தா கும்பிட்டுட்டு போவான். அப்ப இது என்னன்னா, ஸ்தாபனங்கள் உதவி உங்களுக்கு எதை கற்பிக்கணும்? பாவத்திலிருந்து விடுபடுன்னு கற்பிக்கல, பாவத்தோடையே இரு அப்படின்னு கற்பிக்குது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவம் செஞ்ச ஆத்துமாவை அப்படியே படுக்க போட்டு இவன் பூசப்பாடி அனுப்பிடுறானே. பார்த்துருக்கீங்கன்னா நீங்க? செத்த பணத்துக்கு பூசை பாடிட்டா அப்படியே அந்த ஆத்மா எங்க போயிருதான்? பரலோகத்துக்கு போயிருதான். இதெல்லாம் கால கொடுமையா இல்லையா? ஒன்னும் தெரியாத பிஞ்சு பிள்ளைய பாவம் போக்குறதுன்னு சொல்லிட்டு தண்ணியை தெளிச்சு விட்டுறான். பைபிள் எங்க தண்ணி தெளிச்சு ஞானஸ்நானம் கொடுத்தாரா? அப்ப இதெல்லாம் கதைகள்.